உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சாப்பாடு வெந்துருச்சு. என்ன சற்று நேரம் தான் இருக்கணும், முடிஞ்சிருச்சு. நீங்களாம் எழுந்தாச்சா? டீ சாப்பிட்டீங்களா? சாம்பார் பாருங்கள் வெந்துருச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? சாம்பார் சாம்பார் பாருங்கள். உப்பு போட்டுக்கிடுவோம். உங்களுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று வச்சுருவோம். நல்லா வெந்துட்டாங்க. செம செம. உங்களுக்கு ஒரு சின்ன தாளிப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். சாம்பாருக்கு எப்பயுமே இப்படி தாளிங்க, செம கம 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 கமன்னு இருக்கும். வாவ், அருமையான தாளிப்பு. இவங்களுக்கு சைடிஷ் என்னன்னு பார்த்துருவோம். அவரைக்காய் சாம்பார் செம்ம அருமையாக வந்திருக்கு. பாவக்காய் தான் வறுக்க போகிறேன். பாவக்காய் நல்லா கழுவிக்கிடுவோம். பாருங்கள், அருமையாக குளிக்கிறாங்க. ஓகே, சூப்பரில் பழுத்து போச்சுங்க. நேற்று தான் பிள்ளைய வாங்கிட்டு வந்துச்சுங்க. ஓகே, வறுப்போம். விதைய எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் உறவுகளே, ரெண்டு பாவக்காய் நல்லா பழுத்துருச்சு. நடுவில் விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா குழாயில் கழுவிட்டேன். இங்கே பாருங்கள் விதை. இதை முளைக்க போட்டால் தான் அழகான செடி கிடப்பாங்க. சரியான பதத்தில் இருக்குது. இந்த பாவக்காய் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? ஏறுங்க, அந்த ரெண்டு பாவக்காய் தான் ஏதோ பழுத்துருச்சு. இது நல்லா இருக்காங்க. நான் இப்படி தாங்க வறுவல் பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மல்லி மிளகா பொடிலாம் போடுறது. மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு வச்சுருக்கீங்க. ஃபுல்லு வறுத்து எடுத்தாச்சு. இனி எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. அப்படியே வெறும் சட்டியில் வதக்கிட்டு இதை அப்படியே போட வேண்டியதுதான். அதான் சொன்னேன், வெறும் சட்டியில் வதக்கிட்டு அப்படியே போட வேண்டியதுதான். போட்டுக்கிடுவோம் மல்லிப்பொடி, மிளகா பொடி. இந்த எண்ணெயை திருப்பி ஒன்றும் செய்ய முடியாதுல்ல, அதனால் அப்படியே போட்டாச்சு. வதக்கிடுவோம். இந்த பாவக்காயும் கொட்டிக்கிடுவோம். செம்மையாக இருக்குது. இதில் முக்கியமானது ஒன்று என்னதுன்னா மல்லிப்பொடி கண்டிப்பாக போடுங்க. செம்மங்க. தின்னு பார்க்குறேன். அந்த என்ன சொல்ல வார்த்தையில். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கடைசி அதில் ஒன்று சேர்ப்போம். அதோட முடிஞ்சிச்சு பாவக்காய் வறுவல். கடல மாவு சேர்க்குறேன். எப்பயுமே கடைசியாக இறக்கும்போது கடல மாவு சேருங்க, அருமையாக இருக்கும். அருமை அருமை. வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. வாங்க, welcome. அவரைக்காய் சாம்பார். ஓகே பாருங்கள், அவரைக்காய் சாம்பார், பாவக்காய் வறுவல் செமையாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். ஓகே, thank you. Support பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்களும் உங்கள் பொருளும் ரொம்ப ரொம்ப சேஃப். Okay, thank you, bye.